விடுதலை திருநாள் ஏ விடியலை தந்த நன்னாள் இந்நாள் தேசிய திருநாள் ஏ தேசத்திற்கிந்நாள் நல்ல பொன்னாள். போராட்ட வீரருக்கு நன்றி சொல்லும் நாள், தியாக தீபங்களுக்கு அஞ்சலி செய்யும் நாள். போராட்ட வீரருக்கு நன்றி சொல்லும் நாள், தியாக தீபங்களுக்கு அஞ்சலி செய்யும் நாள். தேச பக்திக்கு கிடைத்த வெற்றி, தேசம் போற்றும் இமாலய வெற்றி. ஜாதி மத பேதங்கள் நீக்கி சரித்திரம் படைத்த சாதனை வெற்றி. மூத்தோர் போராடி பெற்று தந்த சுதந்திர கனியீது பேணி சுவைப்போம். அகிம்சை வழியில் ஒன்றுபட்டு ஆனந்த காற்றை சுவாசிப்போம். விடுதலை திருநாள் ஏ விடியலை தந்த பொன்னாள் இந்நாள் தேசிய திருநாள் ஏ தேசத்திற்கிந்நாள் நல்ல பொன்னாள். ஆயிரம் திருநாள் ஏ பூமியில் வரலாம், இது போல் வருமா?